என் செல்ல குழந்தையே, தேய்பிறை பஞ்சமியினுடைய இந்த வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன் இல்லத்தில் இருந்தால் மட்டுமே உன்னால் இந்த வார்த்தைகளை கேட்க முடியும். உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த தாயின் அன்பு உனக்கு புரியும்படி நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையை, எப்பொழுதுமே என்னை உணர நீ முயற்சி செய்தாலும் சில நேரங்களில் அது உன்னால் முடியாமல் போய்விடுகின்றது. ஆனால் இன்று தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியல் இரவு முழுவதுமே உன் இல்லத்தில் இருந்த இந்த வராகி உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதித்து முடித்திருக்கிறேன். உனக்காக நல்ல விடியலை இப்பொழுது உன்னிடம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். இந்த பொழுது உனக்கான வெற்றி பொழுதாக மாற வேண்டிய நேரம். உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு நன்மைகள் நடக்க வேண்டிய நேரம். என்னவாகும் என்று என் பிள்ளை நீ ஏங்கி தவித்த பொழுது இனி இது நடக்கும் என்ற உண்மைகளோடு உன் வாழ்க்கை உன்னை தொடரும் காலம் எல்லாமும் ஒரு நாள் மாறும் என்ற உன்னுடைய நம்பிக்கை இனி உனக்கு கை கொடுக்க போகிறது. இத்தனை நாளும் இந்த வராகி என்னை தேடி எங்கெல்லாமோ அலைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உன் வீட்டில்தான் இருக்கிறேன் என்ற அதிர்ஷ்ட செய்தியை இன்று தெரிந்து கொண்டாய் என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் இல்லை. தேடி வந்த தாய், அதுவும் பஞ்சமியின் விடியலில் உன்னை தேடி வந்த இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை என்னவென்று முழுமையாக கேட்காமல் ஒருபோதும் என்னை தள்ளிவிட்டு விடாதே. நான் இருக்கும் நேரம் முழுக்க முழுக்க உனக்கான ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நான் என்னவென்று உனக்கு சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் உன்னை விட்டு ஒரு நொடிப்பொழுதும் விலகிச் செல்ல மாட்டேன். உன் வாழ்க்கை பலவிதமான கஷ்டங்களை உனக்கு கொடுத்த பொழுதெல்லாம் அந்த இடத்தை விட்டு நான் எங்கும் நகர்ந்து சென்றதில்லை. சில மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் அந்த நேரத்தில் நான் அடையாளப்படுத்தி இருந்தேன். உனக்கான கஷ்டம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்ற நேரம் இதையெல்லாமும் தாண்டி உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி இந்த வராகி உன்னை தேடி தேடி வந்து உன் மனதிற்கு உறுதியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன்.
என் குழந்தையே, எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலுமே உன்னால் முடியும் என்று ஒருவர் உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள் என்றால் எல்லாம் நன்மைக்குத்தான் என்று ஒரு ஆறுதல் விஷயத்தை உனக்கு சொல்லிவிட்டார் என்றால் நிச்சயமாக நம்மால் எதையுமே எளிதாக செய்துவிட முடியும். எதையுமே எளிதாக நம்மால் சாதித்து விட முடியும். இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நிலை தடுமாறி நிற்காதே. உன்னால் என்ன முடியுமோ அதனை சரியாகச் செய்துவிட்டு கடந்து செல். செய்யக்கூடிய காரியம் சிறிதுதானே என்று எல்லாம் வருந்தக்கூடாது. அந்த விஷயம் எந்த அளவில் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கிறது என்றுதான் யோசிக்க வேண்டும். நிம்மதிக்காகத்தானே இங்கு போராடி கொண்டிருக்கிறோம். அப்படியானால் ஒருவருக்கு கிடைத்த நிம்மதி இப்பொழுது உன்னை தேடி வருகிறது என்றால் அதை நீ பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். மிக மிக கடினம், அவ்வளவு எளிதில் உனக்கு கிடைக்காத ஒரு விஷயம் இப்பொழுது சில காலமாக இந்த வராகி என்னுடைய வருகைக்கு பிறகு பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ காணத்தான் செய்கிறாய். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நீ பதறியது போதும். இனி நடக்கும் நன்மைகள் உன்னை நிச்சயமாக நம்பிக்கைக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னை சுற்றிலும் வந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லும் போது இனி எதற்குமே என் பிள்ளை நீ பதற வேண்டாம். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய நிகழ்வுகள் இனி உன்னை மேன்மைப்படுத்தும். உன்னை எப்பொழுதும் மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும். நடக்கும் நன்மைகளை எல்லாம் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் நான் உன்னை சுற்றிலும் உன்னை தேடி வந்து உன்னை எப்பொழுதும் ஆச்சரியப்படுத்தி வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. யாரும் எதையும் சொல்லும் நிலையில் நீ இருக்காதே. மற்றவர்கள் அறிவுரை சொல்லும்படி நாம் இருந்து விட்டோமானால் அப்பொழுது அவர்கள் முன்னிலையில் நாம் மிகவும் இளக்காரமாக மாறிவிடுவோம். எதற்கெடுத்தாலும் எதையாவது சொல்லிக்கொண்டு உன்னை காயப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். உன்னால் எதையும் தெளிவாக யோசிக்க முடியும், சரியாக சிந்திக்க முடியும். தனிமையிலிருந்து ஒவ்வொன்றையும் சரியாக உன்னால் கணித்து விட முடியும். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நீ தெய்வங்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம்.
எல்லாமுமே சரியாகவே நடக்கும். எல்லாமுமே சரியான புரிதலோடு உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வைக்கும். யாருக்கும் இங்கு யாரும் அடிமை கிடையாது. யார் வார்த்தைகளையும் கேட்டு நடக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஆனால் தெய்வத்தின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டுமல்லவா? தெய்வம் சொல்லும் விஷயங்களில் உன் வாழ்க்கை உன் வசமாக போகிறது என்றால் அதை நீ விட்டுவிட முடியுமா என்ன? இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உன்னுடைய சிந்தனைகளினாலும் செயல்களினாலும் ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கிட நீ நிற்க வேண்டும். உன்னை நான் மீட்டெடுக்க வரக்கூடிய காலங்கள் உன்னை ஆச்சரியத்திற்குள் நான் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை வெற்றி என்னும் பாதையில் நான் அழைத்துச் செல்வேன். உனக்கான வெற்றியின் முடிவில் நான் நிற்கின்றேன். உன்னை கை நீட்டி நான் அழைத்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் தயங்கி விடாதே. உனக்கு வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று. எதுவுமே கிடைத்து விட்டது என்றால் அதன் அருமை புரியாது. அது கிடைக்காமல் இருக்கும் பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் எதுவென்றாலும் என் பிள்ளை, நீ எதற்கும் அவசரப்படாதே. நம் கைகளில் கிடைத்தது எதுவென்றாலும் அதை பொக்கிஷமாக நினைத்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக அதை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் தேவையில்லாமல் எதையும் தொலைத்துவிட்டு நீ நிற்கக்கூடாது. மீண்டும் ஒரு முறை இந்த வாழ்க்கை வாய்க்குமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். மீண்டும் ஒரு பிறவி இருக்கிறதா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். இருக்கின்ற இந்த பிறவி, இருக்கின்ற இந்த காலம், இதை நீ சந்தோஷமாக வாழ்ந்தால்தானே மீண்டும் இன்னொரு முறை வாழ்வதற்கு ஆசை வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அதன் மீது ஒரு நாட்டம் இல்லாமலேயே போய்விடும். இருப்பது ஒரு வாழ்க்கைதான், அதை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அது போதும். தேவையில்லாத எண்ணங்கள் உனக்கு விலகிச் செல்லும். காலம் பல விஷயங்களுக்கு உனக்கான பதிலை இன்னமும் மறைத்துதான் வைத்திருக்கிறது. எப்பொழுது நீ சரியான பாதையில் பயணிக்கிறாயோ, எப்பொழுது சரியான மனிதர்களின் பழக்கத்தை கொள்கிறாயோ, எப்பொழுது தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிகிறாயோ, அப்பொழுது இந்த கேள்விகளுக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்கும். நமக்கு என்ன என்று உன்னை யோசிக்க வைக்கும். உன் எதிர்காலத்தை உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் பதறி துடித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது கொஞ்சம் நிதானமாக நீ யோசிக்க ஆரம்பித்திருக்கிறாய். அந்த நிதானமே உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான். நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல், எந்த சிந்தனையையும் விட்டுவிடாமல் உன்னை தேடி வரும் நேரங்களை நீ என் மீது கொண்டு வந்து நிறுத்துகிறாய் அல்லவா? அம்மா, எல்லாவற்றிற்கும் நீதான் பொறுப்பு என்று உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பொறுப்பை என் மீது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாய் அல்லவா? அது போதும். அது நான் ஏற்றுக்கொள்கின்ற பொறுப்பாகவே இருக்கட்டும். முழுக்க முழுக்க உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். முழுக்க முழுக்க உன்னுடைய நல்ல விஷயங்களுக்கு நான் பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதனை நான் உறுதி செய்கின்றேன். நீ சொல்லலாம், அம்மா நான் எங்கே நிம்மதியாக இருக்கின்றேன், எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் என்று நீ சொல்லி புலம்பலாம். ஆனால் உண்மை உனக்கு சந்தோஷம் என்பது இருக்கத்தான் செய்கின்றது. உனக்கு மனநிறைவு என்பது இருக்கத்தான் செய்கின்றது. நீ வேண்டுமானால் அது இல்லாதது போல எண்ணி வருந்தி கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னை படைத்தவள் எனக்கு தெரியாதா? உன் மனநிலையில் என்னவெல்லாம் இருக்கிறது, நீ வெளியில் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாய் என்று. என் குழந்தையே, எங்கே நாம் சந்தோஷமாக இருப்பது மற்றவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் அந்த சந்தோஷம் நிலைக்காமல் போய்விடுமோ என்று தானே யோசிக்கிறாய். அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று தானே நினைக்கின்றாய். நிச்சயமாக அந்த சந்தோஷத்தை எல்லாம் நான் உனக்கு உறுதிபட கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த மகிழ்ச்சியை எல்லாம் நான் நிறைவாக உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த தாயின் வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மாவின் அன்பு உன்னை எப்பொழுதும் தொடர வேண்டும். இந்த நேரம் இந்த அம்மாவின் அன்பு எப்பொழுதும் உனக்கான வெற்றியை கொண்டு உன்னை வாழ்த்த வேண்டும். அதுவரையிலும் நீ சற்று பொறுமையாக ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டு முன்னேறி வா. நான் உறுதியாகச் சொல்கின்றேன், வெற்றி என்பது இருக்கிறது என்று. அந்த வெற்றியில்தான் நான் நின்று கொண்டு உன்னை அழைத்து கொண்டிருக்கிறேன் என்று. அப்படியானால் தைரியமாக எந்த சந்தேகமும் இல்லாமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் பின்தங்கிவிடக்கூடாது. எப்பொழுதுமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே சறுக்கி விழுவாய், எங்கே நீ படுகுழியில் விழுவாய் என்று சொல்லி மீண்டும் மீள முடியாத ஓரிடத்திற்கு எப்பொழுது செல்வாய் என்று காத்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் போராடுகிறாய் அல்லவா? அப்படியானால் நிச்சயமாக நான் உடன் இருக்கத்தானே வேண்டும். நிச்சயமாக இதனை எல்லாம் உடனடியாக நான் புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். இனி எது நடந்தாலும் யாம் எப்படிப்பட்ட விஷயங்களை உனக்கு கொடுத்தாலும் இவை அத்தனையிலும் இருந்தும் உன்னை நான் நிச்சயமாக சரியாக அழைத்து வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை மறக்காதே. மற்றவர்களுக்காகவெல்லாம் பயந்து பயந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியுமா? அவர்களினுடைய எண்ணங்கள் எப்படி என்பதற்காக நம் வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள முடியுமா? நமக்கான வாழ்க்கையை நாம் நமக்கு பிடித்தது போல வாழ்ந்துவிட்டுத்தான் போக முடியும். இதையெல்லாம் எப்பொழுதுமே உன் சிந்தனைகள் ஏற்றுக்கொள்ளட்டும். தேவையில்லாமல் இன்னொருவர் உன் விஷயத்தில் தலையிடும் பொழுதோ, தேவையில்லாமல் இன்னொருவர் உன்னுடைய வாழ்க்கையில் சரியானபடி கஷ்டங்களை எல்லாம் யாரும் தூக்கி சுமக்கப் போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ உனக்கான மகிழ்ச்சியோ புன்னகையோ சிரிப்போ எதுவாக இருந்தாலும் அதை முழுக்க முழுக்க நீதானே அனுபவிக்கப் போகின்றாய். இவர்கள் எல்லோரும் இங்கே என்ன செய்கிறார்கள்? தீமையான எண்ணம் கொண்ட மனிதர்கள், எதிர்மறையான விஷயங்களை கொண்ட மனிதர்கள் உன் வீட்டு வாசலில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார். தேவையில்லாமல் நம்மை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் சென்றாலே போதும், உனக்கு நல்லது நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இடம், நாம் இருக்கும் இந்த நேரம், உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் எந்த இடத்தில் எல்லாம் ஏக்கம் கொண்டு தவித்ததோ அந்த இடத்தில் எல்லாம் இனிமேல் சந்தோஷத்தை முழுமையாக உணரப் போகின்றாய். வேண்டாம் என்று உன்னை ஒதுக்கியவர்களும் சரி, வாழ்க்கையில் வேண்டும் என்று உன்னை தேடி வந்தவர்களும் சரி, எல்லோரும் தேவையின் அடிப்படையில்தான் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். தேவை என்றால் ஒருவரை நெருங்கி வருவதும், தேவையில்லை என்றால் ஒருவரை விட்டு விலகி விடுவதும் இங்கு எல்லோருக்கும் வழக்கம்தான். இதுவெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக நடந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல.
இதுவெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக ஒருவர் வாழ்க்கையில் நடந்து முடிகின்ற விஷயம் அல்ல. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு நன்மைகளை உருவாக்கி நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் என்பது இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து இனிமேல் நீ கதற வேண்டாம். இந்த வாழ்க்கையை நினைத்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ பதற்றமடைந்து கொண்டிருக்க வேண்டாம். மனமுடைந்து விடாதே, மனம் பதறி விடாதே. மேலும் மேலும் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நில். உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெளிவில்லை, புரிதலில்லை, கலக்கம் என்று இனிமேலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ குழம்பிக் கொண்டே எடுக்காதே. உனக்கு குழப்பமாக இருக்கிறதா? அமைதியாகிவிடு. உனக்கு மிக பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் முன்னின்று உன்னை வேதனைப்படுத்துகிறதா? அமைதியாகிவிடு. தெய்வத்தின் முன்னால் அமர்ந்து கொள். உன் வீட்டு பூஜை அறைக்கு செல். தெய்வத்தின் முன்னால் பத்மாசனத்தில் அமர்ந்து கொள். கண்களை மூடி ஐந்து நிமிடம் தியானம் செய். நீ உன் மனதில் இருக்கின்ற எல்லா எண்ணங்களையும் மறந்துவிடு. எல்லா சிந்தனைகளையும் தூக்கி எறிந்துவிடு. உன் மனதை, உன்னுடைய ஆழ் மனதை நீ நல்லபடியாக அமைதிப்படுத்து. தேவையில்லாதது எல்லாமும் உன்னை விட்டு விலகும். நன்மைகள் உன் மனதிற்கு பிறக்கும். உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கு பல ஆச்சரியங்களை நடத்தும். நீயும் சரியான முடிவுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க தொடங்கி விடுவாய். உனக்கு புரியாத பல காரியங்களும் புரிய தொடங்கிவிடும். இதுதான் வாழ்க்கை என்ற எண்ணமும் உனக்குள் உருவாகிவிடும். இனி எல்லாவற்றையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிடும். நம்மை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்திவிடும். யார் என்ன சொன்னாலும் அதை நீ கொஞ்சம் பக்குவமாகவே எதிர்கொள்வாய். மற்றவர்களின் வார்த்தைகளை எல்லாம் மதித்து நடந்து கொள்வாய். என் பிள்ளையே, தேவையோ தேவையில்லையோ அவர்களை அவமானப்படுத்த மாட்டாய். தேவை என்றால் எடுத்துக்கொள்வாய், தேவையில்லை என்றால் விட்டுவிட்டு நகர்ந்து சென்று கொண்டே இருப்பாய். எந்த இடத்திலும் எதையும் யோசித்து என் பிள்ளை சரியான முடிவுக்கு நீ வந்து விடுவாய். எதையும் சிந்தித்து சரியான பாதையில் நீ பயணிக்க தொடங்கி விடுவாய். உனக்கான விஷயங்களை நீ கவனமாக கண்டுகொள்வாய். உனக்கான நேரங்களை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். உன்னை சூழ்ந்து வரும் நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும். எந்த இடத்திலும் என் பிள்ளை தயங்கிக் கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை விட்டுவிடாதே. மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி ஓரிடத்தில் தேங்கி விடாதே. நல்லதை எடுத்துக்கொண்டு தீயதை விட்டு விலக்கி வைத்துவிட்டு நீ முன்னேறிக் கொண்டே இரு.
உன்னை தடுப்பதற்கு யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை. உன் தாய் நல்வழி காண்பித்து கொடுப்பேன். அந்த பாதையில் பயணித்து உன்னுடைய வெற்றியை பெற்று என் பிள்ளை நீ மேலும் மேலும் உன் வாழ்க்கையை நிம்மதியோடு வாழ்ந்தால் அது போதும். உன்னுடைய சந்தோஷம்தான் எனக்கு மனநிறைவு. உன்னுடைய மகிழ்ச்சிதான் இந்த தாய்க்கு ஆனந்தம். நீ எப்படி இருக்கிறாய் என்பதை பொறுத்துதான் நானும் மகிழ்ச்சியோடு இருப்பேன். இந்த பஞ்சமி நாளில் உன் இல்லத்தில் நான் இருக்கும் இந்த பொழுது இனி எப்பொழுதுமே உனக்கு வெற்றியின் பொழுது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வெற்றியை நான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் இனி என்னாலும் உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் என்ற ஒன்று ஒருவரின் இல்லத்தில் வந்துவிட்ட பிறகு இனி எந்த இடத்திலும் அவர்களுக்கு சந்தேகமே வேண்டாம். வெற்றியை கொடுப்பது என் பொறுப்பு. பஞ்சமியின் விடியலில் என்னை கண்ட என் பிள்ளைக்கு இனி எப்பொழுதும் சந்தோஷம் தொடரட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.